அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம. சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
மாறுமுகரங்கமுகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
மாறுமுகரங்கமுகா சர்க்குருவே நம.
ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
மாறுமுகரங்கமுகா ஜோதிய நம. சரவண ஜோதிய நமோ நம.
எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க, பருவமழை தவறாது பெய்யட்டும், முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
எல்லா உயிரும் புற்று வாழ்க, பருவமழை தராது போயிட்டும், முருநாள் அனைவரும் கிடைக்கட்டும்.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம.
மகத்தீசாய நம.
ஓம் திருமூல தேவாய நம.
நந்தீசாய நம. திருமூல தேவாய நம.
கரூர் தேவாய நம.
கரு தேவாய நம.
ஓம் பதஞ்சலி தேவாய நம.
பதஞ்சலி தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுபட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் நாட்களிலும் நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறவும், பொருளுதவி கொடுப்போலும் உடல் உழைப்பு கொடுப்போலும் இந்த உணவை சுப்பட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கி அருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜயோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கிய அந்த நண்பர்களுக்கு எல்லா வளமும் கிடைக்கப்பெற்று அவர் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமான் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சர்க்குரு வள்ளலாரின் வழித்தோன்ற மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜயோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
மாறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
காப்பான கருவூரார் போகநாதர், கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர், முப்பான கொங்கணரும் பிரம்மச்சித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோபான கோரக்கர் பதஞ்சலியார், கூர்மலை இடைக்காட்டார் சண்டிகேசர், வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதாங்க.
காப்பான கருரா போகநாதர், கருணை உள்ள அகத்தி சட்டைநாதர், மூப்பான குண பிரம்மசித்தர், முக்கியமாய் மச்சமுனி தேவர், கோப்பான கொரக்கர் பதஞ்சலியார், கூர்மையில் இடைக்காட சண்டிகேசர், வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதாங்க.
மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி.
மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி.
முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி, அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி. அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அகத்திய மகரிஷினமா என்னொன்றுவது அத்த சித்தன் ஈவார் குளிகை ஈவார், அகத்தியரே காசாய விடமிவார், அப்போ சித்தரெல்லாம் கைக்கொள்வார்கள், அகத்தியரே தென்னிட்டு மேறு செல்ல யாருக்கும் தடையில அரசே என்பார்.
அகத்திய மாசிரமா என்றோது அச சித்தனைவார் குளிகைவார், அகத்தியரை கஷாய வேடமிவார், அப்போ சித்தரெல்லாம் கை கொள்வார்கள். அகத்தியரை தண்டிட்டு மேல் செல்ல யாருக்கும் தலையிலே அரசே என்பார்.
அகத்தியர் தாம் இக்கியத்தில் பிறந்த யோகி 1008 நம்மளாமானே.
அகத்தியதான் மிக்கத்தில் பிறந்த யோகி 1008 விழா மானாச்சு.
ஓம் அகத்தீசாய நம.
மகத்தீசாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகா நம.
அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, நடைபெறும் அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோயிற்கு மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
நம்பினேன் ஐயனே நட்டாற்றில் என் கைகள் நழுவிடாத அருள் புரிய வேண்டுகிறேன். ஓம் முருகா அர்ப்பணம், ஓம் குகா அர்ப்பணம், ஓம் அரங்கா அர்ப்பணம். 28/10/2025 செவ்வாய்க்கிழமை திருக்கல்யாணம் நாள் மதிய உணவாக தக்காளி சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி மற்றும் பச்சடி, குடிநீர், அதிரசம், ஸ்வீட் அதிரசம் வழங்கப்படுகிறது. இனிப்பு. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு டாக்டர் ராமகிருஷ்ணன் ஐயா, சாரதாம்மா, பேத்திகள் யாழினி சித்தாரா, பேரன் தன்வித் கிருஷ்ணா அவர்கள் குடும்பத்தார்கள், அரவிந்த் கண் மருத்துவமனை குழுமம், திருநெல்வேலி. டாக்டர் ராமகிருஷ்ணன் ஐயா, டாக்டர் சாரதாம்மா மற்றும் பேத்திகள் யாழினி சித்தாரா, பேரன் தன்வித் கிருஷ்ணா குடும்பத்தார்கள், அரவிந்த் கண் மருத்துவமனை குழுமம், திருநெல்வேலி. மற்றும் டாக்டர் கணபதி ஐயா, டாக்டர் கணபதி சார், ENT காது மூக்கு கொண்ட அறுவை சிகிச்சை மருத்துவ நிபுணர், ஊர் தச்சநல்லூர், காது மூக்கு தொண்டை அறுவை சிகிச்சை மருத்துவ நிபுணர், ஊர் தச்சநல்லூர். அவங்க இருக்கிறது வேலை பார்க்கறது நாகர்கோவிலில். அரசு பொது மருத்துவர் டாக்டர் கணபதி ஐயா ENT காது மூக்கு தொண்டை அறுவை சிகிச்சை அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் உமா ஜானகிராமன் அம்மா குடும்பத்தார்கள் சென்ட்ரல் நகர், கிரிஜாம்மா குடும்பத்தார்கள் IOB bank, Gomathi அம்மா IOB bank அவர்கள் மகன் பிரகாஷ்நாதன், மருமகள் மதுபாலா புதுமண தம்பதியர்கள் வாழ்த்துக்கள். மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கருப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசிச்ச கொலம்பஸில். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும், மேற்கொள்வாரை வெற்றி அடையணும், உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக தினசரி ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஐக்கியநோடு ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பு நடக்கிற அன்னதானமாக வாங்கி பயனடைங்க. முருகா. நான் 11 வருஷமா தனியார் டெஸ்ட்லேருந்து கொடுக்குறாங்க. தினமும் உண்டு 12லேருந்து 1:30 வரை. உழவார பணி தான், யாரும் வேலை பார்க்கல, உழவார பணியாக செய்கிறோம். தேவையான அளவு கேட்டு வாங்கி சாப்பிடுங்க, வீண் பண்ணாதீங்க. நீங்கள் வீணா கொரோனா இன்னொரு பசியாக்க உதவும்.
கொண்டு போ, கொண்டு போ. கைட்டு எடுத்து உள்ளே வைக்க மாட்டேன். பேக் பேக்கில் போட மாட்டேன். கை தட்டை மட்டும் எடுத்துட்டு போங்க.
Agathiar sanmarga Sangam Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. 28/10/2025 செவ்வாய்க்கிழமை மதிய உணவாக தக்காளி சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி,
இதான் நீங்கள்
அதிரசம், ஸ்வீட்டு மற்றும் காய்கறி கூட்டு வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு டாக்டர் ராமகிருஷ்ணன் ஐயா, டாக்டர் சாரதாமா, பேத்திகள் யாழினி சித்தாரா, பேரன் தன்வித் கிருஷ்ணா குடும்பத்தார்கள், அரவிந்த் கண் மருத்துவமனை குடும்பத்தார்கள், குழுமம் திருநெல்வேலி.
சாப்பிட போறீங்களா? இல்லையா? இங்கே வாங்க,
தள்ளி நின்னுங்க, எடுத்துருவோம். உமா ஜானகிராமன் அம்மா குடும்பத்தார்கள் தென்றல் நகர், ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கருப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா இருக்கிறது யோசை குழம்பத்துல.
இங்கே வாங்க,
மற்றும் உயர்ந்து கிரிஜா அம்மா குடும்பத்தார்கள் ஐயூபி பேங்க், கோமதி அம்மா குடும்பத்தார்கள் ஐயூபி பேங்க், கோமதி அம்மா மகன் புதுமண தம்பதியர் பிரசாந்த் பிரகாஷ்நாதன் மதுபாலா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள், டாக்டர் கணபதி ஐயா ENT காது மூக்கு தொண்டை அறுவை சிகிச்சை மருத்துவமனையினர், அரசு மருத்துவமனை நாகர்கோவில். அவங்க வீடு தச்சநல்லூர்ல டாக்டர் கணபதி ஐயா ENT காது மூக்கு தொண்டை அறுவை சிகிச்சை மருத்துவ நிபுணர்.
பாட்டு இங்கே வாங்க,
இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும், மேற்கொண்டாரி வெற்றி அடையணும், குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்வு தான் கொடுக்குறோம், வாங்கி பயனடைங்க. பக்கத்து வீட்டு வார்டு தான் சொல்லுங்க. நீங்க ஆஸ்பத்திரியில தான் வரங்க பாட்டி, யாரை சேர்த்துருக்கு?
மூணு பேத்துக்கு எங்க மகா சங்கரன் கோயிலுங்க.
எந்த ஊரு? அப்படியா, சரி. பக்கத்து வீட்டு வார்டு சொல்லுங்க என்ன. யாரு பாத்திரம் கொடுத்தா வாங்கிட்டு வாங்க.
சரிங்க.
இங்கே வாங்க.
சரி பாட்டி, போட்டுருவோம். முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்கம்மா. இந்த குருநாதர் தான் கொடுக்குறாங்க. திருச்சி துறையூர் 11 வருஷமா நடக்கு. தினமும் மதியம் 12லேருந்து 1:30 வரை, ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கிடையாது, மற்ற 6 நாள் உண்டு. உழவார பணி தான்.
ஞாயிற்றுக்கிழமை மட்டும் லீவு.
முருகாசரணம். ஓம் அகத்தீசாய நமः.
வாங்க வாங்க.
அவர் அளவிட்டு
வாங்கினவங்க போங்க.
பச்சடி இருக்குது, ஊறுகாய் இருக்குது, ஸ்வீட் இருக்குது, வாங்கிக்கோங்க. நீங்கள் சாப்பிட்டுட்டு.
இங்க வாங்க. நீங்க நவுந்து போனீங்கன்னா அவங்க அடுத்த ஆளுக்கு கொடுத்துருவாங்க. வாங்கிட்டீங்களா?